வாலிபர்கள் பொதுவா யாருக்கும் ஒரு கட்டுப்படாத நிலையை நாம் காணுகின்றோம். தலைமைத்துவத்துக்கும் கட்டுப்பாடு கிடையாது, ஆசிரியர்களுக்கும் கட்டுப்பாடு கிடையாது, அதிபர்களுக்கும் கட்டுப்படுவது கிடையாது, தாய் தகப்பனுக்கும் கட்டுப்படுவது கிடையாது, குடும்ப உறவுகளுக்கும் கட்டுப்படுவது கிடையாது. கட்டுப்பாட்டை மீறிய ஒரு சமூகமாக இன்றைய வாலிபர்களுடைய வாழ்வு சென்று கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். தகப்பன் காணுகின்றார், ஜும்மாக்கு வாராரு, மகன் எங்க நிக்கிறன்னு வாப்பா பார்க்கிறார். வாப்பாவுக்கு வாய் திறந்து அதான் சொல்ல முன்னால் அல்லது இமாம் மிம்பரிலே ஏற முன்னால் நீ பள்ளிக்கு போய்விடு என்று சொல்லுகின்ற தைரியம் கூட பிள்ளையை பெற்ற பெற்றோர்களுக்கு இல்லாதிருப்பதை காணுகின்றோம். ஏன் பயமச்சம் இல்லை? அன்றொரு காலம் எல்லாத்துக்கும் பயம், பள்ளிக்கு போகாட்டியும் பயம், தொலாட்டியும் பயம், படிக்க போகாட்டியும் பயம், எல்லாத்திலையும் பயம், யாரை கண்டாலும் பயம், பக்கத்து வீட்டாட்ட கண்டாலும் பயம், பெற்றோர்களுக்கும் பயம், மூத்தவர்களுக்கும் பயம், டிரஸ்டிக்கும் பயம், ஹசரத்துக்கும் பயம். மாஷா அல்லாஹ், பணம் குறைந்த காலம், வசதிகள் குறைந்த காலம், படிப்பு குறைந்த காலம், கட்டுப்பாடும் ஒழுக்கமும் நிறைந்திருந்த ஒரு காலம். இப்ப எல்லாம் இருக்குது, கட்டுப்பாடு கிடையாது, ஒழுக்கம் கிடையாது. இந்த இஸ்லாம் ஒழுக்கத்தை போதிக்கின்ற ஒரு மார்க்கம். ஒழுக்கம் இது மிக பிரதானமான ஒன்று. சொல்லுவார்கள், மன்லா அதப லஹு ஃபஹுவ துப்புன். எங்க ஒழுக்கம் இல்லையோ, யாருக்கு ஒழுக்கம் இல்லையோ அவன் கரடிக்கு சமனானவன், மிருகத்துக்கு சமனானவன். இன்று ஒழுக்கம் இல்லாதிருக்கின்ற, ஒழுக்கத்திலே குறைபாடுகளை நிறையவே காணுகின்ற ஒரு நிலையை பார்க்கின்றோம். பெற்றோர்களும் நல்லவர்களிடத்திலும் உலமாக்களிடத்திலும் ஒரு கெஞ்சுகின்ற ஒரு காலம். என் மகனை கூப்பிட்டு ஒரு புத்தி சொல்லுங்களே, கட்டுப்படுறான் இல்ல, யார் சொல்றதையும் கேட்கிறான் இல்ல, இப்படியாக நொந்து போய் பெற்றோர்களும் வாழுகின்ற ஒரு காலம். கண்ணியத்துக்குரியவர்களே, பயமச்சம் இருக்கும். ஒரு பிள்ளையை தட்டி கேட்க, அதட்டுவதற்கு, அடிப்பதற்கு, ஏசுவதற்கு, ஒழுக்கம் சொல்லிக் கொடுப்பதற்கு மிகவும் தகுதியானவர்கள் பெற்ற தாய் தகப்பன். அவங்களே தயார் இல்லாத போது, அவர்களே பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கின்ற பொறுப்பை கைவிட்ட போது இன்று வாலிப சமூகம் அதல பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்.
இஸ்லாம் ஒழுக்கத்தை போதிக்கின்ற ஒரு மார்க்கம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன், வெள்ளம் வருகுது, கீழாலையும் தண்ணி ஊற்றெடுக்குது, மேலாலையும் மழை பெய்யுது. மகனே இருக்கம் மானா வலா தக்கும் மஅல் காஃபிரீன். மகனே கப்பல்ல எங்களோட சேர்ந்துக்கோ, வெளியே நிக்காதே, வெளியே நிக்கிறவங்க எல்லாம் காபிர்கள். உனது தகப்பனாக சொல்லுகின்றேன், ஒரு நபியாக இருந்து சொல்லுகின்றேன், ஒரு மூத்தவனாக இருந்து சொல்லுகின்றேன், நான் சொல்வதை கேள் மகனே, கப்பல்ல எங்களோட ஏறிக்கோன்னு சொன்னாங்க. ஆனா அவன் வாய் அடிச்சான். வாய் அடிக்கிற சமூகம் உருப்பட மாட்டான், வாயடிக்கிற சமூகம் முன்னேற மாட்டாங்க, வாயடிக்கிற சமூகம் கேவலத்தை சந்திப்பார்கள். அவன் சொன்னான், சஆவி இலா ஜபலின் யாசிமுனி மினல் மா, தண்ணீரிலிருந்தும் வெள்ள பெருக்கிலிருந்தும் என்னை பாதுகாக்கக்கூடிய இதோ உயர்ந்த மலை, இந்த மலைக்கு மேலே ஏறி என்னை நான் பாதுகாத்துக் கொள்வேன். சொன்னார்கள், மகனே லா ஆசிமல் யௌம மின் அம்ரில்லா, இன்றைக்கு அல்லாட கட்டளை கப்பல்ல இருக்கிறவங்களை தவிர மத்த அவ்வளோ பேரையும் தண்ணீர் அழிக்கும். நான் சொல்றதை கேள், வாப்பா சொல்றதை கேள், நபி சொல்லுவதை கேள், கப்பலுக்குள்ளே வந்துவிடு, காபிராகாதே கெஞ்சினார்கள். ஆனால் ஹால பைனஹுமல் மௌஜ் ஃபகான மினல் முக்ரகீன், ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பெரிய அலை வந்தது, அவன் தாட்டப்பட்டு போனான். ஒழுக்கம் இல்லை, ஒழுக்கம் இல்லாத ஒரு சமூகம், எதிர்காலம் கேள்விக்குறியாய். நாங்க நீங்க கண்ணை மூட போறோம். வாலிபர்கள் இந்த இலங்கைய, இந்த உலகத்தை, இந்த ஊரை பாரம் எடுக்க போறாங்க. அவர்களுடைய முன்மாதிரி என்ன? யாரை பார்க்கிறார்கள்? யாரை பின்பற்றுகின்றார்கள்? என்ன சிந்தனையோடு அவர்கள் வாழுகின்றார்கள்? அவர்களுடைய இரவு எப்படி கழிகின்றது, பகல் எப்படி கழிகின்றது, அவர்களுடைய அறைக்குள்ளே என்ன நடக்கின்றது, நண்பர்களோடு என்ன நடக்கின்றது, ஒவ்வொருவரும் சிந்திக்கும். பார்ப்பதெல்லாம் மேற்கத்திய உலகத்தை, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், அவங்கள பார்க்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வு இவர்களிடத்துல குறைஞ்சி குறைஞ்சி இப்ப இல்லாம போய்த்து கொண்டே. தொழுகையை சரிவர நிறைவேற்றுவதற்கு கூட எங்களுடைய வளர்ந்து வருகின்ற வாலிப சமூகம் உடுக்கிறதுக்கு உடுப்பு முறை தெரியாமைக்கிறார் வாலிபர்கள். ஏன் முழுக்க முழுக்க பின்பற்றுவது யகூதியத்தை, நசரானியத்தை பின்பற்றுகின்றார்கள். அங்கே நபவியத், ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கை பின்பற்றப்படுவதில்லை. தொழுகையை சொல்லு, தொழுகை ருக்குக்கு போறாங்க, உடுத்திருக்கிற டிஷர்ட் முதுகுல, ட்ரௌசர் கீழே, அந்த இடத்துல தொழுக பாத்தில்.
டிஷர்ட்டை பணிச்சு உடுக்கிறதுக்கு ஹதீஸ் தெரியாது. ஏண்ட தொழுக பின்னுக்கு ஓப்பன் ஆகுது ருக்கூல, சுஜூத பத்தி கேட்கவே தேவையில்லை, நஜீஸ் எல்லாம் வெளியே. பெத்தெடுத்த பெற்றோர்களுக்கு இந்த உணர்வுகள் இல்லையா? மூத்தவர்கள் எங்கே? பாவம் கண் முன்னுக்கு நடக்குது. ரெண்டாவது சஃப்ல நான் நிற்கிறேன், முதல் சஃப்ல என்னுடைய ஊர்ல ஏண்ட சொந்தக்கார என்னது கண் முன்னுக்கு எதிர்கால வாலிபர்கள் தொழுக பாத்தில், தொழுகையில ஹராத்த காட்டுறான், நஜீச காட்டுறான், மறைவிடங்களை காட்டுறான், தொப்புளுக்கு கீழே உள்ள இடங்களை காட்டுறான். கண் முன்னுக்கு பார்க்கிறோம் வாலிபர்கள் வாழ்க்கை. இவன் உடுத்திருக்கிற உடுப்பு இவனை தொலை உடுகுதில்லை, தொழுக பாத்தில். தொழாத ஒரு சமூகம், தொழாத ஒரு சமூகம் இஸ்லாத்துல இல்ல. தொலை வாராரு ஆனா இஸ்லாத்துல இல்ல. தொலை வாராரு, தொழுக கபூல் இல்ல. 5 நேரம் தொழுகிறாரு, ஆனா தொழுகையை பாதுகாக்கிற டிஷர்ட் போட தெரியாது, தொழுகையை பாதுகாக்கிற ட்ரௌசர் உடுக்க தெரியாது. ஏன்? அதை உடுத்தா இப்போ உள்ள லேட்டஸ்ட் ஃபேஷனுக்கு எல்லாம் மாத்தம். அதனால எங்களுக்கு வேணும் வெளியில எங்களை 4 பேர் மதிக்கணும், வெளியில 4 பேர் என்ன டிஷர்ட் அண்ட் ட்ரௌசரை நான் உடுத்திருக்கிற அமைப்புகளை பார்க்கணும், என்னை புகழ வேண்டும், பாராட்ட வேண்டும். நான் யகூதியத்தை நசரானியத்துல நான் வாழுவோம். ஆனா 5 நேரம் தொழுகை அது பிரச்சனை இல்லை, ஏதோ தொழுதா சரி, ஏதோ தொழுகிறோம். ஆனா தொழுக பாக்கி, பின்னுக்கு ஓப்பன், பின்னுக்கு ஓப்பன். டிஷர்ட்டுக்கு எவ்வளவு? 2000 ரூபா. 2000 ரூபா கொடுத்து வாங்கினாரு டிஷர்ட். ட்ரௌசர் 1500 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா. ஆனா எல்லாம் மொத்தம் 6000 ரூபாய் உடுப்ப போட்டு நிற்கிறாரு. ஜும்மாவை சரியா தொலை தெரியா, லுஹர தொலை தெரியா, சுபஹ தொலை தெரியா, எல்லாம் ஓப்பன். நஜீஸ். ஏன் வெக்கம் இல்ல? ஏண்ட மறைவிடம், நான் மறைக்க வேண்டிய இடம், அடுத்தவன் பார்க்கிறானே, நான் ஹராத்த காற்றேனே, அந்த ஃபீலிங்ஸே இல்லை, அந்த உணர்வுகளே கிடையாது. கண்ணியத்துக்குரியவர்களே, தவறுகள் பாவங்கள் நடக்க நடக்க அல்லாஹ்வுடைய சுன்னத்து என்ன தெரியுமா? ஒரு மனிதன் வாழ்க்கையில பாவங்கள் நடக்கும்டா அல்லாஹ் தாலாட சுன்னத்து உடுப்ப குறைப்பார், உடுப்ப கலட்டு. பாவம் நடந்தா சுவனத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வேணாம் என்று சொன்ன அந்த கனியை சாப்பிட்டார்கள், பாவத்தை செய்தார்கள். அல்லாஹ் வேணாம் தான் போய் சாப்பிட்டாங்க, பாவத்தை செஞ்சிட்டாங்க. பாவம் செஞ்சதோட அல்லாஹ் செஞ்ச முதலாவது அவங்களுக்கு கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? அந்த 2 பேரும் உடுத்திருந்த உடுப்பை கலட்டினார். உடுப்பு கலர்றது செய்யற பாவத்துக்கு தண்டனை.
அது தொழுகையில அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கின்ற நம் தொழுகை. அல்லாஹ் எங்களை கவனிக்கிறான். எல்லாத்தையும் விட்டுட்டு ஒருத்தர் தக்பீர் கத்திட்டா அல்லாஹ் அவரை கவனிக்கிறான், அவருடைய பார்வையை பார்க்கிறான், அவருடைய செயலை பார்க்கிறான், அவருடைய வார்த்தையை பார்க்கிறான், அவருடைய கல்வை பார்க்கிறான், அவருடைய ருக்குவை பார்க்கிறான், அவருடைய சுஜூதை பார்க்கிறான். ஆனா எங்களை வாலிபர்கள் தொழுகையில அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிற நேரம் ஹராத்த காட்டிக் கொண்டிருக்கிறான். அவுரத்து தொழுகையிலே வெளிப்பட்டால் தொழுகை பாத்தில். இவன் தொலை இல்ல, இவங்களும் உண்டு, தொலை வராதவங்களும் உண்டு. இங்க வந்து நஜீச காட்டுறவங்களும் உண்டு, தொலை வராமைக்கிற முஸ்லீம்கள் எல்லாம் ஒரே தரம் தான், தொழாதவர்கள். ஆனால் யகூதியோ நசரானியோ அடுத்த கிழமைக்கு அடுத்த மாசத்துக்கு ஒரு உடுப்பை அறிமுகம் செய்திருக்கிறாங்க. அது முழங்கால் வரைக்கும் இந்த டிஷர்ட் போகும்டா அடுத்த கிழமைக்கே டிஷர்ட்டை மாத்திடுவாங்க. யகூதிக்காக என் வாழ்க்கையை நான் மாற்றுவேன், நபிக்காக மாற்ற மாட்டேன். என் ரசூல் அது எனக்கு ரசூல் இல்ல. தொழுகையில் என்ன சொல்றாங்க? இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். தொழுகையில ஒரு நாளைக்கு 17 தடவை சொல்றது ஃபர்து, 17 தடவை சொல்லி ஆகும். லுஹர்ல 4 தடவை, அசர்ல 4 தடவை, மக்ரிப்ல 3 தடவை, இஷால 4 தடவை, சுபஹ்ல 2 தடவை. யா அல்லாஹ் எனக்கு நபிமார்கள் போன வழிய காட்டு, யஹூதி போன வழிய காட்டிராதே, நசராணி போன வழிய காட்டிராதே, இந்த வழியை நீ காட்டு சொல்லி சொல்லி இத ஓதி ஓதி ருக்குக்கு போறான். யஹூதிர ருக்கு, நசராணிர ருக்கு. பள்ளிக்குள்ளே எங்களை வாழ்க்கை நாசம். இத சொல்லிக் கொடுக்க வாப்பா இல்ல, வாப்பா இல்ல, வாப்பா இருக்கிறார், வாப்பாக்கு தெரியும், சொல்லிக் கொடுக்கல புள்ளைக்கு. வாப்பா பயம் மகனுக்கு, வாப்பா பயம். புள்ளோட தொழுகைய கண் முன்னுக்கு ஹயாத்தோட மௌத்தாவி கட்டிலுக்கு போக முன்னுக்கு வாப்பா பாக்குறாரு, ஏண்ட புள்ளோட 5 நேர தொழுக பாத்தில். வாப்பா புள்ளைய யகூதியா பார்த்துட்டு மௌத்தாகிறார், வாப்பா புள்ளைய கிறிஸ்டியனா பார்த்துட்டு மௌத்தாகிறார். வாப்பாக்கு விளங்குது, ஏண்ட புள்ள ரசூலுல்லாஹ் போன ரூட்ல போவில்லை, ஏண்ட புள்ள சஹாபாக்களோட ரூட்ல இல்ல. பாப்பாக்கு நல்லா விளங்குது. இந்த நிலைமையில கபருக்கு போறாரு. அல்லாஹ் பாதுகாக்கும். வெஸ்டர்ன் லைஃப் நபித்துவ வாழ்க்கை அல்ல.
எத்தனையோ பிள்ளைகள் வாப்பா இருக்கிற ஆனா அனாதைகள், ஹயாத்தோட வாப்பா மவுத்து. இன்னல் லைசல் யதீம் அல்லதி கதுமாத்த வாலிதுஹு. அனாத என்கிறவன் யார் தெரியுமா? வாப்பா உம்மா மௌத்தானவன் அல்ல அனாத. இன்னல் யதீம பிலா இல்மின் வலா அதபி. யாருக்கு அறிவு ஒழுக்கம் கிடையாதோ அவன் தான் அனாதை. அனாதவன் தான். வாப்பா இருக்கிறாரு ஆனா அனாதை, அறிவில்ல, ஒழுக்கம் இல்ல, நபியினுடைய முஹப்பத் இல்ல. யஹூதியத்து நசரானியத்து மனசுல மிஞ்சி போய் தொலையும் விடுவதில்லை. சிலவங்க கஷ்டப்பட்டு ரமலான்ல 20 ரக்கா தொழுறாங்க வாலிபர்கள். 20 ரக்கா, 20 ரக்காத்தும் பாத்தில். ஏ பின்னுக்கு ஓப்பன், பின்னுக்கு ஓப்பன். அல்லாஹ் பாதுகாக்கும். ஒரு நாளைக்கு 17 தடவை யா அல்லாஹ் யஹூதி போற ரூட்டை எனக்கு காட்டிடாதே, நசரானி போற ரூட்டை எனக்கு காட்டிடாதே. சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். சஹாபாக்கள் போன ரூட்டை காட்டு, சித்திகீன்கள் போன ரூட்டை காட்டு, நபிமார்கள் போன வழியை காட்டு, ஷஹீதுகள் போன வழியை காட்டு, யஹூதிட வழியை காட்டிடாதே, கிறிஸ்டியன் வழியை காட்டிடாதே. சொல்லாட்டி நீங்க காஃபிர். இப்படி 17 தடவை சொல்லாட்டி காஃபிர். ஏன் தொழாதவன் காஃபிரே, தொழாதவன் காஃபிர். 17 தடவை ஒரு நாளைக்கு யஹூதிய வழியை காட்டிடாதே, கிறிஸ்டியன் வழியை காட்டிடாதே என்று சொல்லாட்டி அவன் காஃபிர். உலமாக்கள் கருத்துப்படி என்ன நடக்குது? கண்ணியத்துக்குரியவர்களை, விளையாட்டல்ல. அந்நியவர்கள், கிறிஸ்டியன்கள், யகூதிகள் எதை புதுசா டெலிவரி பண்றாங்களோ, என்னென்ன லேட்டஸ்ட் எல்லாம் வருகிறதோ, எங்கட சமூகம் வெயிட்டிங் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. கல்யாண ஹோல்ல கல்யாண வீட்டுக்கு உடுக்கிற அந்த உடுப்பிக்கிறே ஜுப்பாவும் கலுசன் வாலிபர்கள் பள்ளி கொடுத்துட்டு வாங்கலையா, அத உங்களோட தொழுகை கபூலாகும். அது இல்ல, அது கல்யாணத்துக்கு, அது அவங்கட, அது நபித்துவ பண்பு அல்ல, நபித்துவ பழக்க வழக்கம் அல்ல, அது நடிகர்கள். நடிகர்களை நாம் பின்பற்றுவோம், ஆங்கிலேயர்களை நாம் பின்பற்றுவோம். ஆனா எங்கட இஸ்லாம் எங்களுக்கு இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கும். எங்கட வாசம் தான் எங்கட புள்ளைக்கு வீசும். நாளைக்கு நாங்க இன்றைக்கு வாலிபர்கள், எங்களுக்கு நபித்துவம் ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கை விருப்பம் இல்லை. இந்த ரத்தம் தான் எங்களுக்கு பிறக்க போற புள்ளைக்கும் வரும். நீங்க திருந்துவீங்க 40 50 ஆன பிறகு உங்களோட புள்ள உங்களோட அப்பன் ஐப்பான். ஏன் உங்களோட வாழ்க்கை அவ்வளவு நீக்குமே புள்ள, உங்களோட ரத்த கொதிப்பு, ரத்த துடிப்பு எப்படிக்கும் சமூகம்.
கண்ணியத்துக்குரியவர்களே, மேற்கத்திய அந்த கலாச்சாரங்களை பின்பற்றுகின்றார்கள் நம்முடைய வாலிபர்கள். அமெரிக்காவினுடைய ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான் சொல்றாங்க, அமெரிக்காவுடைய வாலிபர்கள் இன்னைக்கு நாங்க அவங்கள ஃபாலோ பண்றோம். ஆனா அவங்களோட நிலைமை என்ன? 17-18 வயசாகுகின்ற போது கிட்டத்தட்ட 10,000க்கு மேற்பட்ட ஆபாச படங்களை பார்த்து முடிச்சிருப்பாங்க. அவங்கள தான் நாங்க ஃபாலோ பண்றோம். அல்லாஹ் பாதுகாக்கும்.